பிரான்ஸ் சென்ற இலங்கை பெண்ணொருவர் விமானத்தில் உயிரிழந்திருப்பது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இது தொடர்பான பதிவினை தான் பார்க்க போகிறோம். அதாவது quarter airways விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் டோஹாவிலிருந்து பிரான்ஸ் பாரிஸ் நோக்கி தனது பயணத்தினை ஆரம்பித்திருக்கிறது. இந்த குறித்த விமானத்தில் திடீரென சுகவீனமடைந்த இலங்கை பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த பெண்ணுக்கு திடீர் உடல் நலக்குறைவு ஏற்பட்டதால் ஈராக்கில் உள்ள எர்பில் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கிறது. முன் அறிவிப்புகளின்படி மருத்துவ குழுக்களும் விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் பெண் ஏற்கனவே இறந்து விட்டதாக மருத்துவ குழுக்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றனர். பிரான்சில் தங்கியிருந்த 81 வயதுடைய இலங்கை பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இதனையடுத்து எர்பிலில் உள்ள இலங்கை துணை தூதரகம் இது தொடர்பாக பிரான்ஸ் பிரஜையான அவரது மகனுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் உடல் பிரான்சிற்கு கொண்டு செல்ல தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாகவும் அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது.